இன்றைக்கி சூப்பரான 3 விதமான சட்னி தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல் சட்னி என்னென்னா, ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் இதை ஆட் பண்ணி நல்லா இந்த வெங்காயம் ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கணும். அதோட 4 பூண்டு பல்லு, கொஞ்சோண்டு இஞ்சி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதே கடாயில் வச்சோம்னா சீக்கிரம் ஆறாது. இப்போ ஒரு மிக்சி பவுலில் நம்ம ஆற வச்ச அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டோம்னா இது சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கெல்லாம். இதோட ஒரு சின்ன கப்பில் உடச்ச கடலை சேர்த்து கொஞ்சம் உப்பு விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்ததை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அரைச்சதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு இப்போ ஆயில் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்ச பிறகு இதை நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு சூடான இட்லியோட நல்லா தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடான இட்லியோட ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு சட்னி தான்.
சாப்பிடலாம்.
அடுத்து சட்னி.
இதுக்கு ஒரு மிக்சி பவுலில் 7 பச்சை மிளகா, 5 பூண்டு பல், 20 சின்ன வெங்காயம், அரை கப்பு வேர்க்கடலை, 1/4 கப்பு உடச்ச கடலை, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, அதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம நல்லா மைய அரைச்சிக்குவோம். சாரிங்க, கொஞ்சம் புளி போட மறந்துட்டேன். கொஞ்சம் புளி போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்குறோம். ஒரு அகலமான கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், கடுகு உளுந்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் பெருங்காயம் எல்லாத்தையும் தாளித்து இந்த சட்னியோட கொட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குறோம். இது ரொம்ப ஈஸியானது. சூடான இட்லி தோசையோட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். 1 மினிட்ல செய்யக்கூடியது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ மூணாவதாக சட்னி. ஒரு மிக்சி பவுலில் வந்து தக்காளி, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆளுகள் கூடுதல் குறைச்சலாக இருக்கோ அந்த அளவுக்கு நான் இப்போ வந்து 2 தக்காளி, 5 பூண்டு பல், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவும் அதே மாதிரி தான் காரமும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூடுதல் குறைச்சலாக பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு அரை கப்பு, இதோட கொஞ்சம் உப்பு விட்டு இதை வந்து எப்படின்னா பல்ஸ் மூடில் தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கவே கூடாது. கொர கொரப்பாக இருந்தால் தான் இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட வேண்டியது, தாளிக்கெல்லாம் தேவையே இல்லை. சூடான இட்லி தோசையோடு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கள் எப்படி காட்டுறேன்னு. இந்த அளவுக்கு தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக இருந்துச்சுன்னா மழு மழுன்னு நல்லாவே இருக்காது. சூடான இட்லியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சொல்லிக்காமே நம்மளுக்கு இட்லி போயிட்டே இருக்கும். ட்ரை பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.